அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரியது. அவனுடைய நபி நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார், தோழர்கள், இன்னும் நல்லோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் உண்டாவதாக. அல் புயூ உல் மன்ஹியு அன்ஹா ஃபில் இஸ்லாம், இஸ்லாமில் தடை செய்யப்பட்ட வியாபார பரிவர்த்தனைகள் என்கிற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இன்றைய அமர்வை நாம் அடைந்திருக்கிறோம். அஷேக் அல் அல்லாமா சாலிஹ் இப்னு ஃபௌசான் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா இன்றைய நம்முடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிக மூத்த அறிஞர்களில் ஒருவர், முஃப்திகளில் ஒருவர். ஹிஜ்ரி 1354 பிறந்தவர்கள், 1933 பிறந்தவர்கள். அப்படி என்றால் இப்போது அவருடைய வயது கிட்டத்தட்ட 93. ஷேக் சாலிஹ் மிக முக்கியமான இமாம்களிடம் கல்வி தேடிக்கொண்ட அறிஞர். ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு அறிஞர். அவர்கள் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் அல் லஜ்னா அத்தாயிமா என்கிற சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஃபத்வா குழுவுடைய மூத்த முஃப்தியாக இறுதி வரைக்கும் இருந்தவர். அதே முஃப்திகளுடைய குழுவில் அதனுடைய தலைவராக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அறிஞர் தான் ஷேக் சாலிஹ். அவர்கள் ஃபிக்ஹ் துறையிலே முனைவர் பட்டம் பெற்றவர். ஷேக் சாலிஹ் இப்னு ஃபௌசான் தன்னுடைய சிறு வயதிலேயே தந்தை இழந்தவர். ஆனாலும் அவருடைய குடும்பத்தார் அவர்களை வளர்த்தார்கள். ஷமாசியா என்கிற ஒரு சிறிய கிராமத்தில் பள்ளிக்கூட ஆரம்ப கல்வியை, மதரசா கல்வியை படித்து, அடுத்தடுத்து அங்கு இருக்கக்கூடிய அறிஞரிடம் படித்து, அதற்கு ஒரு ரியாதிலே இருக்கக்கூடிய அறிஞரிடம் படித்து, இப்படி மார்க்க கல்வியை தொடர்ந்து தேடிக்கொண்டே மிக உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தவர். அவர்கள் ஆற்றிய ஒரு உரை, ஒரு ஹுத்பா தான் இன்று நாம் படிக்கப் போகிற புத்தகம். அல் புயூ உல் மன்ஹியு அன்ஹா ஃபில் இஸ்லாம் என்கிற தலைப்பில் ஹிஜ்ரி 1411 ரியாதில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் சுமு என்கிற மஸ்ஜிதில் அவர்கள் ஒரு உரையாற்றினார்கள்.
இஸ்லாமில் என்னென்ன விதமான வியாபார பரிவர்த்தனைகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன என்பதுதான் அந்த உரையுடைய கரு. உலமா அறிஞர்கள் மக்களுக்கு எது தேவையோ அதை கற்றுக் கொடுப்பார்கள். மக்களை ஹராமான பாதையிலிருந்து தடுப்பது, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நல்ல பாதையிலே அவர்களை வழி நடத்துவது அறிஞர்களுடைய பொறுப்பு. ஆகவேதான் நம்முடைய உலமா சுன்னா, சுன்னாவை பின்பற்றக்கூடிய உலமாக்கள் வீணான, தேவையில்லாத, கற்பனையான அல்லது மக்களை கேளிக்கைகளில் ஈடுபடுத்தக்கூடிய விஷயங்களில் பேச்சை ஆரம்பிக்க மாட்டார்கள், முடிக்க மாட்டார்கள், தொடர மாட்டார்கள். அல் இஸ்லாம் என்பது அவருடைய முழுக்க முழுக்க பேச்சாக இருக்கும். அந்த இஸ்லாம் மக்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருக்கும். எல்லோரும் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் தான். ஆனால் வியாபாரம் என்று வரும்போது அதில் ஹராமும் ஹலாலும் கலந்திருக்கிற நிலையில் எவ்வளவு முஸ்லிம்கள் வியாபாரம் செய்கிறார்கள். முதல் காரணம் என்ன? அறியாமை, அல் ஜஹல், சட்டதிட்டங்களை பற்றி அறியாத நிலை. 5 வேளை தொழுவார், நோன்பு வைப்பார், இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்கிற உண்மையான ஆர்வம் உள்ளவராக இருப்பார். குடும்பத்திற்குள் இஸ்லாம் வர வேண்டும், ஈமானிய வாழ்க்கை வர வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்வார். ஆனால் அவருக்கே தெரியாமல் அவர் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தில் ஹராம் கலந்து கொண்டிருக்கும். என்ன காரணம்? அவருக்கு ஏன் தெரியவில்லை? அவருக்கு அது பற்றி சட்டங்கள் தெரியவில்லை. விற்கிற பொருள் ஹலாலானதாக இருக்கும், ஆனால் விற்கிற முறை ஹராமானதாக இருக்கும். விற்கிற பொருள் ஹராமானது என்பதை இலகுவாக நாம் அறிந்திருப்போம். இது ஹராம், மது விற்பனை செய்யக்கூடாது, பன்றி விற்பனை செய்யக்கூடாது. இது அறியாத முஸ்லீம் இருக்கிறாரா? இல்லை, எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஒரு முஸ்லீம் மது குடிக்க மாட்டார், அதை அவர் வியாபாரம் செய்ய மாட்டார். ஒரு முஸ்லீம் பன்றி திங்க மாட்டார், ஆகவே அதை வியாபாரம் செய்ய மாட்டார். ஹலாலான வியாபாரம் செய்யும் போது ஹராமான முறைகள், கொடுக்கல் வாங்கலிலே ஹராமான முறைகள் சர்வசாதாரணமாக நடந்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்கள் வியாபாரம் செய்வதையெல்லாம் கவனித்தார்கள். வியாபாரத்தில் அவர்களுடைய முறையில் ஏதேனும் ஹராமானவை இருக்கிறதா என்பதையும் கவனித்தார்கள். அதற்கு ஏற்ப தன்னுடைய தோழர்களை திருத்தினார்கள், வழிகாட்டினார்கள், மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய சந்தைக்கு போகிறார்கள். வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. பேரிச்சம்பழத்தை குவியலாக குவித்து ஒருவர் வியாபாரம் செய்கிறார். ரசூலுல்லாஹ் அந்த பேரிச்சம்பழ குவியலுக்குள் கையை உள்ளே விட்டு எடுக்கிறார்கள். மேலே இருக்கிற பேரிச்சம்பழம் காய்ந்திருக்கிறது, உள்ளே இருக்கிறது ஈரமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், என்ன இது? யார் ரசூலுல்லாஹ், மழையிலே நனைந்து விட்டது. அப்படி என்றால் அதை நீங்கள் வெளியே தெரியும் விதமாக வைத்திருக்க வேண்டாமா?
மன் கஷன ஃபலைஸ மின்னா, யார் நம்மை ஏமாற்றுகிறாரோ அவர் நம்மை சேர்ந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். அப்போ இந்த ஏமாற்றுவது, பித்தலாட்டம் செய்வது கூடாது. ஆக வியாபாரத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். உங்களுக்கு வியாபாரம் நடக்க வேண்டும் என்பதற்காக வாங்குவோரை ஏமாற்று விதமாக நீங்கள் குறையை மறைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழருக்கு புரிய வைக்கிறார்கள். அவர் அறியாமல் செய்கிறார், ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறார்கள். இதுதான் நம்முடைய உலமா கல்வியாளர்கள் கடைபிடித்த வழிமுறை. சரியான உலமா மக்களுக்கு எது இப்போது தேவையோ, அல்லாஹ்வை நெருங்குவதற்கு, ஹலாலான முறையில் வாழ்வதற்கு எது முக்கியமோ, எதெல்லாம் அவர்கள் நரகத்திற்கு கொண்டு போய்விடுமோ, அதை பற்றி எச்சரிக்கை செய்ய வேண்டுமோ, அது முக்கியமோ, அதைத்தான் உலமா செய்தார்கள். ஆகவேதான் ஷேக் ஃபௌசான் சாலிஹ் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அவர்கள் இந்த தலைப்பில் உரையாற்றினார்கள். அந்த உரையின் மிக முக்கியமான சில விஷயங்களை நாம் வரிக்கு வரி அவர்கள் நமக்கு முன்னே வைக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் படித்து அதிலிருந்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக வியாபாரத்துடைய சட்டத்திட்டங்கள், அதில் சில விஷயங்கள் ஹராமானதில் இது இது என்னென்ன, அதில் வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் நாம் படித்துக் கொள்ள முடியாது. முதல் காரணம், நான் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் போன்ற ஒரு அறிஞர் அல்ல. ஏனால் அவர்கள் அறிஞர்கள். அவர்களுக்கு முன்னே ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் அவர்கள் தெளிவான ஆழமான கல்வியின் காரணமாக அதற்கான பதிலை வழங்கக்கூடிய முஃப்திகளாக இருந்தார்கள், இருக்கிறார்கள். ஆனால் நாம் அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை படிக்கும்போது நமக்கு துணையாக அதிலிருந்து இன்னொரு கேள்வி வரும்போது அதற்கு உடனே பதில் தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் கேட்கும்போது எனக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம். எனக்கு அல்லாஹ் ஆலம், எனக்கு தெரியவில்லை என்று நான் சொல்ல வேண்டிய நிலை வரும். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், நீங்கள் தேட வேண்டும். இது ஒரு ஆரம்பம். இதிலிருந்து அடுத்தடுத்து இந்த அளவுக்கு இங்கே சொல்லப்பட்டது, இந்த அளவுக்கு இங்கே நாம் புரிந்து கொண்டோம். இதற்கு பிறகு இதிலிருந்து வரக்கூடிய கேள்விக்கு இன்னும் கூடுதலான தேடலோடு மார்க்க அறிவை படிப்பதற்காக நேரம் கொடுத்து இந்த விஷயத்தில் நல்ல ஆழமான கல்வி உள்ளவர்களிடம் நாம் நம்முடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும் என்றுதான் நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆகவே இது ஒரு ஆரம்ப அறிமுகம்தான் என்பதை மனதில் வைத்துக் கொள்வது மிக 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 முக்கியமானது.